ஹலோ நேயர்களே, இன்று பயனுள்ள ஒரு மூலிகை குறிப்பில் நாம் காணவிருக்கும் மூலிகை நீர்முள்ளி. இந்த இது பாருங்க, இதுதான் இந்த நீர்முள்ளி என்ற மூலிகை. இதன் பூக்கள் வந்து ஊதா நிறத்தில் காணப்படும். அதாவது இதை பாருங்க, இதை பாருங்க, ஊதா நிறத்தில் ஒரு டிசம்பர் பூ மாதிரி காணப்படும். இது கணுவுக்கு கணுவு ஆறு குண்டூசிகளை சொருகி வைத்தாற்போல் கணுவுக்கு கணுவு காணப்படும். இந்த பூ ஊதா நிறத்திலும் சற்று சிவந்த நிறத்திலும் கட கிடை சிவந்த நிறத்திலும் காணப்படும். இந்த மூலிகையானது குளம், குட்டை, வாய்க்கால், வரப்பு முதலிய இடத்தில் நீர் இருக்கும் இடத்தில் செழித்து வளர் வளரக்கூடியது. அதனால்தான் இதற்கு நீர்முள்ளி என்ற காரண பெயர் வந்தது. இது சங்க காலம் தொட்டு இது மருத்துவத்தில் பெரிதும் பயன்பட்டு வந்ததாக பல குறிப்புகள் நமக்கு கூறுகின்றன. இதன் அரும்பு பாருங்க, டிசம்பர் பூ மாதிரி இருக்கும். நல்லா இந்த ஒரு இதில் வந்து இதுக்கு இது பாருங்க, ஒரு கணுவுல ஆறு முள் சுற்றி வந்து ரவுண்டாக பூக்கக்கூடியது. இந்த மூலிகை சம்மூலம் முழுதுமே நமக்கு மருந்தாக பயன்படுகிறது. இது வந்து ஆண்மை கோளாறு, அதாவது ஆண்களுக்கு ஏற்படக்கூடிய தாம்பத்தியத்தில் அந்தரங்க பிரச்சனைகளை இந்த நீர்முள்ளி முழுதும் தீர்க்கக்கூடியது. இந்த நீர்முள்ளி வந்து சிறுநீரக கோளாறுகளை நீக்கக்கூடியது, மலச்சிக்கலை தீர்க்கக்கூடியது, பேதி, எடை இதெல்லாம் கூட எடை குறைக்கும், பேதி நிற்கும், உடல் சுறுசுறுப்புடன் காணப்படும். இந்த பொதுவாகவே இந்த இலைகளை வந்து ஒரு கால் கிலோ எடுத்து நன்றாக கஷாயம் இட்டு ஒரு லிட்டர் தண்ணியில் கால் லீ கால் கிலோ இந்த நீர்முள்ளி இலையை போட்டு கஷாயம் இட்டு நாம் அருந்து வந்தால் பெண்களுக்கான குறைபாடுகள் நீங்கும், உடல் வந்து சுறுசுறுப்பு அடையும். இந்த நீர்முள்ளி விதை நாற்பது கிராம் எடுத்துக்கொண்டு பத்து கிராம் பாதாம் பருப்பு, பத்து கிராம் கசகசா, இது மூன்றையும் முதல் நாளே நன்றாக ஊறவிட்டு அதை எடுத்து நன்றாக அரைத்து பசும்பாலில் கலந்து ஆண்கள் குடித்து வர அவர்கள் தாம்பத்திய பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். இந்த நீர்முள்ளி விதை வந்து ஒரு நாற்பது கிராம், பத்து கிராம் நெருஞ்சி முள், இதை எடுத்துக்கொண்டு நன்றாக தூளாக்கி இந்த தூளை வந்து காலை மாலை இரண்டு வேளை ஒரு வாரம் சாப்பிட்டு வந்தால் சிறுநீரக பிரச்சனை தீரும். சிறுநீரக கல் வந்து கரையும். சிறுநீரக வந்து நமக்கு உடலில் உள்ள கழிவுகளை வெளியேற்றக்கூடியது. அந்த சிறுநீரகத்தையே இது சுத்தப்படுத்தக்கூடிய மூலிகையாகும். சிறுநீரகம் வந்து பலம் பெறும், சிறுநீரக அடைப்புகள் நீங்கும், சிறுநீர் எரிச்சல் நீங்கும். இது மாதிரி சிறுநீரகம் சம்பந்தப்பட்ட அனைத்து நோய்களும் தீரும். இந்த விதையை வந்து நன்றாக பொடித்து வைத்து கொண்டு காலை மாலை வந்து நம்ம பாலில் கலந்து சாப்பிட்டு வந்தால் உடலில் ஏற்படக்கூடிய மலச்சிக்கல், மற்றும் வந்து பேதி இதெல்லாம் நிற்கும். இந்த விதை பொடியை நாம் வந்து பாலில் நாற்பத்தி எட்டு நாள் வந்து சாப்பிட்டு வந்தால் உடலில் உள்ள சுருக்கங்கள் தீரும். இந்த இதனுடைய விதையோடைய எண்ணெய் கூட வந்து இப்போது வரைக்கும் மருத்துவத்தில் பயன்படுகிறது. இதன் எண்ணெய் வந்து பலத்துக்காக இதை வந்து மருத்துவர்கள் பயன்படுத்துகிறார்கள். இதில் இன்னும் கூட நமக்கு இந்த கஷாயத்தை பொதுவாகவே குடித்து வந்தால் பேதி நிற்கும். நன்றி நேயர்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள். நன்றி.